ஆத்மா வணக்கம். நம்ம இந்த வாரத்து பகுதியில் வந்து நம்ம இயற்கையான சுற்றுலா இடங்களை பற்றி ஆன்மீக சுற்றுலா பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து இந்தியாவில் முக்கியமான இடத்துல 10 இடங்கள் இருக்குது. இந்தியாவில் பார்க்க வேண்டிய முக்கிய 10 இடங்கள். அதாவது 1 ஆக்ரா, அதாவது தாஜ்மஹால். 2 அஜந்தா ஓவியம், எல்லோரா குகைகள். 3 அந்தமான், அதான் அந்த அந்தமான் சுற்றி ஏர்போர்ட்டு, கடற்கரை, இதெல்லாம் இந்த அந்தமான் கனவு இல்லம் இந்த போன்ற. நாலாவது வந்து டார்ஜிலிங் இமயமலை தொடர் சுற்றுலா இடங்கள், அதனை சுற்றி உள்ள 10 இடங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கோவா கடற்கரை, கோவா. 6 ஜெய்ப்பூர், அதை சுற்றி நிறையா இருக்குது. பேலஸ், அரண்மனை, அதனுடைய சுற்றி மியூசியம், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி 7வது, அதை சுற்றி சன்லைட்டு, இந்த இது சுற்றி கோயில்கள், நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் 8 காஷ்மீர், 9 கேரளா, 10 மைசூர். இது போன்ற 10 இடங்கள் வந்து முக்கியமாக இந்தியாவில் நம்ம சுற்றுலா தலங்களாக நம்ம பார்க்க வேண்டிய இயற்கை சுற்றுலா தலங்களாகும். அதில் வந்து இன்றைய தொடரில் வந்து நம்ம டார்ஜிலிங்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டார்ஜிலிங் வந்து முக்கிய சுற்றுலா இடம். அதனுடைய இது வந்து நம்ம பார்ப்போமானால், கண்கவர் இமயமலை தொடர், உலக புகழ்பெற்ற தேநீர் அங்கே இருக்குது. பாரம்பரிய ரயில் தொடரில் மனதை கவரும் பயணம், சுற்றுலாவிற்கு பெயர் போன இடம் அது டார்ஜிலிங். இந்தியாவின் மலைகளின் ராணி என்று கூடுவாங்க. இந்தியாவின் மலைகளின் ராணி என்று கூறுவது வழக்கம். அடிக்கடி மழை, வெள்ளம் இந்த மாதிரி இமயமலத்தினுடைய பகுதி அடிவாரத்தில் உள்ள மலை தொடராக இருக்கிறதால அங்கே அடிக்கடிக்கு வெள்ளம் இதெல்லாம் வரும். இயற்கையான சூழ்நிலை, மேகக்கூட்டங்கள்லாம் வந்து அலைமோதும். மக்கள் தொகை பெருகி வருகிறது இப்போது. 4 நாட்டின் எல்லை சந்தி. உலக சுற்றுலா தினத்தில் வந்து, அதாவது இந்தியாவிலுடைய சுற்றுலா இடத்துல வந்து முக்கியமாக விளங்குகிறது டார்ஜிலிங். அனிமூன் இருக்குது, அதாவது கனவு இல்லமாக விளங்கக்கூடிய ஏற்றமாக இடமான இது பெரிதும் பயன்படுகிறது. அனிமூன் போகிறவங்க கனவு இல்லமாக அது பயன்படுத்துகிறாங்க டார்ஜிலிங். சிறப்பு வாய்ந்த மலைத்தொடர் இதை சுற்றிலும்.
இமயமலையின் அடிவாரத்தில் உள்ளது இது. இமாலயன் என்று சொல்லக்கூடிய ரயில்வே நிறுவனம் உலக புகழ்பெற்ற ரயில்வே சுற்றுலா தலமாக இது விளங்குகிறது. ஹாலிவுட் திரைப்படம் எடுக்கக்கூடிய இடமாக சிறந்து விளங்குகிறது. மேற்கு வங்காளத்தில் உள்ள விமானத்தளம் ஆங்கிலேயர் காலத்திலே வந்து இந்த டார்ஜிலிங்கினுடைய இடத்துல வந்து அதிசய பறவை சரணாலயம்லாம் இருக்குது. அதிசய மிருக காட்சி சாலையெல்லாம் இருக்குது. பனி மூடி வருவது, மேகக்கூட்டங்களிடையே ஊடுருவி செல்வது கண்ணை கவரமாக விளங்கு. இந்த டார்ஜிலிங் வந்து மேலே மலைத்தொடருக்கு மேலே வந்து மேக கூட்டங்கள் பனி மூடி வருவது, மேகக்கூட்டங்கள் சுற்றி வருவது கண்ணை கவரும் விதமாக காட்சி அளிக்கிறது. ஆங்காங்கே பனிமூட்டங்களும் மேகக்கூட்டங்களும் அலை அலையாக சுழல் சுழலாக சுற்றி வருவது பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களாக நமக்கு விளங்குகிறது. வாழ்க்கையில் ஒரு நாளாவது நம்ம டார்ஜிலிங் போயிட்டு வந்தோம்னா நல்லது என தோன்றுகிறது. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அடுத்த காணொளி மிக விரைவில் அடுத்த வாரம் வெளியிடுகிறேன். நன்றி. நாம் சுற்றுலா தலங்களுடைய அனைத்தினுடைய தகவல்களையும் வாரந்தோறும் பார்த்து வருகிறோம். தங்கள் ஆதரவுக்கு நன்றி. அடுத்த காணொளி விரைவில். ஆத்மா வணக்கம்.